நீங்களே குளிச்சுட்டு பானை இருக்கிற இடத்துக்கு வந்தீங்க, சரியா? சரி சரி, நாங்க
சீக்கிரம் வந்திருக்கோம். முயலும் பாண்டாவும் நதியில குதிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியில விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. என்னமனா வந்தால இதுக்கு மேல காத்திருக்க முடியாத நாடனமா போய் முழுச சாப்பிடலாமா? ஆமா, சரி, சீக்கிரமா போகலாம். பாகல்ல பாயசம் எழுந்தா இரட்டுக்கு போல யானா பாயசம் போன பாடைய பார்த்ததும் அடிச்சு நாயக்காங்க. ஆஹா, ஏறப்போ இசத்த யாசங்கவே என்ன இது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாயசம் இருந்துச்சுல. அங்க வரிவான புல முத்தாலா திச்சுன்னு திரும்பி வந்து என்ன இன்னும் நீங்க எல்லாம் பாயசத்தை ஏமா சாப்பிட்டீங்களா? நம்ம பாயாசம் சாப்பிடலாம் நாங்க.
யாரோதான் சாப்பிட்டு இருக்காங்க. ஆனா யாரு யாருன்றதை இந்த பானைய சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் ஏன் கூட வாங்க. மூணு பேரும் பானையை எடுத்துட்டு நதிக்கிட்ட வந்தாங்க. என்ன பண்ண போறோம்? நாம இந்த பானையை நதி மேல போடலாம், திரும்பி போடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு மேல உட்கார்ந்துகிட்டு பாயசத்தை நான் தான் சாப்பிட்டேன்னு சொல்லணும். ஒருவேளை அவங்க பொய் சொன்னாங்கன்னா அவங்க நதியில தலைகீழா விழுந்துருவாங்க. புரியுதா? அப்படியா? சரி, அப்படின்னா முதல்ல யார் போறது? முயல் பானையை தண்ணியில போட்டு அதுக்கு மேல ஏறி உட்கார்ந்து கிச்சு. ஒருவேளை நான் பாயசத்தை சாப்பிட்டு இருந்த நான் இந்த நதியில மூழ்கிடுவேன். முயல் நதியில மூழ்கல. அதுக்கப்புறம் அது சொல்லிச்சு, நரி அடுத்தது நீதான், நரி அடுத்தது நீதான். நரி பயந்து போயிருந்தது. இருந்தாலும் அது பானைக்கு பக்கத்தில் போச்சு. பயத்துல அதன் காலு உதறிச்சு. ஒருவேளை நான் பாயசத்தை சாப்பிட்டு இருந்தேன்னா நீ பொய் சொன்னானே எனக்கு அப்பவே தெரியும். நீ பொய் சொன்னதாலதான் உன் காலு உதறிச்சு. அதனால நீ தண்ணியில விழுந்துட்டா நீ இப்படி பண்ணுவேன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னை மன்னிச்சிருங்க. இந்த விஷயம் உங்க ரெண்டு பேருக்கும் எப்பவும் தெரிய வராது என்று நினைச்சு அதனாலதான் பாயசத்தை நானே சாப்பிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. நான் திரும்ப இப்படி பண்ண மாட்டேன். நரியோட திருட்டுத்தனம் கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. அதனாலதான் பொய்ய ரொம்ப நேரம் மறைச்சு வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம எப்பவும் பொய் சொல்லி கூடாது. நம்ம நண்பர்களுக்கு எப்பவும் துரோகம் பண்ண கூடாது.